ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உங்களுடைய வேண்டுதலை நம்ம ஸ்ரீ Saibaba சர்வசக்தி தியான பீடம் நம்முடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் அனுப்பலாம். உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை எப்போது மாறும் என்று காத்திருக்கும் என் பிள்ளைக்கு உன் சாய் தேவா நான் வாக்குறுதி அளிக்கிறேன். உந்தன் சிக்கலான காலம் முடிந்து நீ எதிர்பாராத வாழ்க்கையை வாழப்போகிறாய். அதற்கு தயாராக இரு. என் செல்லமே, நீ என்னை பக்தியுடன் அழைத்தால் உனக்காக உன் சாய்தேவா எந்த ரூபத்திலும் எந்த நேரத்திலும் உன் கண்முன் காட்சி தருவேன். பொருளாதார முன்னேற்றம் கிடைக்க வேண்டும் என்று நீ கடுமையாக போராடி வருகிறாய். அதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறாய். அது உன்னை சுற்றியுள்ளவர்களுக்கு புரிவதில்லை என நீ கவலைப்படுகிறாய். அது இப்போது அவர்களுக்கு புரிய வேண்டிய அவசியமில்லை. என் செல்லமே, நீ தொடர்ந்து முயற்சி செய்து முன்னேறி வருவாய். உன் உழைப்புக்கேற்ற வெற்றி உன்னை தேடி வரப்போகிறது. அப்போது யாருக்கு புரிய வேண்டுமோ அவர்களுக்கு சரியான நேரத்தில் புரியும். அதற்குள் நம்பிக்கையோ பொறுமையோ இழந்து விடாதே. உன்னால் முடியும். நீ உயரங்களை நிச்சயம் தொடுவாய். என் பிள்ளையே, இத்தனை நாட்களாக என் துன்பங்கள் எப்போது தீரும் என்று என் பிள்ளையான நீ என்னிடம் கேட்டாயல்லவா? என் கண்ணே, வரும் வாரத்தில் உன் பிரச்சனை முடிவுக்கு வரப்போகிறது. உன் சாய்தேவா நான் சொல்கிறேன், உன் பிரச்சனைகள் முடிந்து ஒரு நல்ல நிலைமைக்கு என் பிள்ளையான வரப்போகிறாய். உன் சாய்தேவா உனக்கு துணையாக இருந்து அத்தனையும் நடத்தி கொடுப்பேன். என் பிள்ளையே, நீ சுபமாக இன்பமாக மன மகிழ்ச்சியோடு நிம்மதியாக வாழ்வாய். உன் சாயின் ஆசீர்வாதம் என்றும் உனக்கு நிலைத்து நிற்கும். என் பிள்ளையே, அன்பான உன்னை எப்போதும் மாற்றிக்கொள்ளாதே. உன் சாய்தேவா உன்னை நிச்சயமாக சரியான பாதையில் வழிநடத்தி கூட்டிச் செல்வேன்.